ஆஸ்பிரண்ட், நம்ம Hitech I A S அகாடமில T N P S C group two and two ஏக்கான daily current affairs பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவில் தனிநபர் வருமானத்தில் வந்து தமிழகம் வந்து ரெண்டாவது இடத்தை வந்து பிடிச்சிருக்கு. வாங்க இதை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். இது பாத்தீங்கன்னா லோக்சபாவில் மத்திய அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. தமிழகம் வந்து தனிநபர் வருமானம் மொத்தம் எவ்வளவு இருக்குன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஒன்பது ரூபாயாக தனிநபர் வருமானம் இருக்கு. தனிநபர் வருமானம் அப்படின்னா என்ன? தனிநபர் வருமானம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பகுதியில் ஒரு நாட்டையோ அல்லது மாநிலத்தையோ இல்ல நகரத்தையோ ஒரு தனிநபருக்கு கிடைக்கும் சராசரி வருமானம் தான் தனிநபர் வருமானம் சொல்லப்படுறாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த தனிநபர் வருமானம் பொருளாதார நலனையும் மேம்படுத்தவும் இது உதவுகிறது. இந்த தனிநபர் வருமானம் பாத்தீங்கன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தியை வந்து இது வந்து குறிப்பிடப்படுகிறது. தனிநபர் வருமானத்துல சில நன்மைகளும் இருக்கு. என்ன நன்மைகள் பாத்தீங்கன்னா, தனிநபர் வருமானத்துல வந்து மொத்த வருமானம் மக்கள் தொகை வந்து கணக்கிடவும் இது வந்து பயன்படுத்தப்படுகிறது. பொருளாதார ஒப்பீடுகளுக்கும் இந்த தனிநபர் வருமானம் உதவியாகவும் இருக்கிறது. பொருளாதார நல்வாழ்வை தீர்மானிக்கவும் இது வந்து பயன்படுத்தப்படுகிறது. தனிநபர் வருமானம் அப்படின்னாலே பெர் கேபிட்டா இன்கம் சொல்லிட்டு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு மக்களுக்கு கிடைக்கக்கூடிய சராசரி வருமானத்தை வந்து தீர்மானிக்கும். அதை தீர்மானிச்சு அவங்க வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தவும் இது வந்து பயன்படுத்தப்படுகிறது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியம் போன்ற நிறுவனங்கள் பாத்தீங்கன்னா குழுக்களாக, அதாவது அந்தந்த வகைப்படுத்த வந்து வகைகளாக பிரிக்கவும் இது வந்து பயன்படுத்தப்படுகிறது. எடுத்துக்காட்டாக நான் ஒண்ணு சொல்றேன், குறைந்த வருமானம், நடுத்தர வருமானம், உயர் வருமானம், இப்படி வந்து வகைப்படுத்த இந்த பெர் கேபிட்டா இன்கம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தனிநபர் வருமானம் வந்து ஆண்டு சராசரி வளர்ச்சி விகிதம் இங்க கொடுத்திருக்காங்க. தமிழ்நாடு எவ்வளவு இருக்கு, இந்தியா எவ்வளவு இருக்கு, கடந்த பத்து ஆண்டுகளா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் பதினஞ்சு நிதியாண்டிற்கான எவ்வளவு தனிநபர் வருமானம் இருக்கு, அதாவது கரெக்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சு நிதியாண்டிற்கான எவ்வளவு தனிநபர் வருமானம் சொல்லிட்டு தனித்தனியா கொடுத்திருக்காங்க. வாங்க இதை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம். இந்தியாவில பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் பதினைந்துல பாத்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அஞ்சு ரூபாயாக தனிநபர் வருமானம் இருந்திருக்கு. இப்ப கரண்டா ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி எழுநூத்தி பத்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சு நிதியாண்டிற்கான தனிநபர் வருமானம் இவ்வளவு இருந்திருக்கு. இது பாத்தீங்கன்னா இந்தியா. இப்ப நம்ம தமிழ்நாடு பார்க்க போறோம். தமிழ்நாடு பாத்தீங்கன்னா தனிநபர் வருமானம் ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் பதினஞ்சு நிதியாண்டிற்கான தனிநபர் வருமானம் ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி நூத்தி பதினேழாக இருந்திருக்கு. இப்ப கரண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சு நிதியாண்டிற்கான தனிநபர் வருமானம் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஒன்பது ரூபாயாக தனிநபர் வருமானம் இருந்திருக்கு. இந்தியாவை தமிழ்நாடு வெர்சஸ் வந்து கம்பேர் பண்ணும் போது இந்தியா வந்து தமிழ்நாடோட கம்மியா தான் இருக்கு.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுக்கு அடுத்த பட்டியல்ல பாத்தீங்கன்னா கர்நாடகா தான் தனிநபர் வருமானத்தை வந்து உயர்ந்து இருக்கு. எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அஞ்சாயிரத்தி அறுநூத்தி அஞ்சு ரூபாயாக தனிநபர் வருமானம் இருக்கு. இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழகம் இருக்கு. நம்ம தமிழகம் நான் சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா, ஆல்ரெடி ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஒன்பது ரூபாயாக தனிநபர் வருமானம் இருக்கு. இதுக்கு அடுத்த பட்டியல யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஹரியானா. ஹரியானா எவ்வளவு தனிநபர் வருமானம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபாயாக ஹரியானா வந்து தனிநபர் வருமானம் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து தெலுங்கானா. தெலுங்கானா பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு இவங்களுக்கு பாத்தீங்கன்னா இவ்வளவு தனிநபர் வருமானம் இருந்திருக்கு. நெக்ஸ்ட் மராட்டியம். மராட்டியம் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினெ ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி எட்டு ரூபாயாக தனிநபர் வருமானம் இருந்திருக்கு. நெக்ஸ்ட் இமாச்சல பிரதேசம். இமாச்சல பிரதேச தனிநபர் வருமானம் ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி நானூத்தி அறுபத்தி அஞ்சு இந்தந்த மாநிலங்களுக்கு தனிநபர் வருமானம் வந்து குறிப்பிடப்படுகிறது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதற்கு அடுத்து ஒடிசா, கர்நாடகா, தமிழகம், தெலுங்கானா இந்த நிலையில இருக்கு. தனிநபர் வளர்ச்சி விகிதம் அதிகமாக, அதாவது இரு மடங்காக உயர்ந்திருக்கு. இதே நிலையில பாத்தீங்கன்னா கம்மியாயும் சில நாடுகள் வந்து இருக்கு. எந்த நாடுகள் பாத்தீங்கன்னா மேற்கு வங்கம், மகாராஷ்டிரா ஆகிய நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா குறைவானதாகவே தனிநபர் வருமானம் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது போல கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோ பார்க்கணும்னா நம்ம Hitech I A S Academy YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you aspirant.